அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த குமார சஷ்டி. கந்த சஷ்டி நாளுக்கு என்னெல்லாம் சிறப்புகள் இருக்கோ அதற்கு இணையான ஒரு பலனை தரக்கூடியது தாங்க கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த குமார சஷ்டி. குமார சஷ்டி அப்படின்னாலே முருகப்பெருமானை வழிபடக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விரத நாள். சஷ்டிங்கிறது நமக்கு ஒரு மாதத்தில் வரக்கூடிய ஆறாவது திதி. இது வளர்பிறை, தேய்பிறை இப்படி எல்லா இதுலேயும் வருது. அப்படி கார்த்திகை மாதத்துடைய வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதி தான் நமக்கு குமார சஷ்டியாக அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானை யார் இருந்து நம்ம விரதங்கள் இருந்து பூஜைகள் செஞ்சு வழிபடுறோமோ வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும், கேட்டது எல்லாமே நமக்கு நடக்கும். குறிப்பாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அப்படி நாளை தினம் நம்ம செய்ய வேண்டிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகளும் நம்முடைய வீடுகளாக இருக்கட்டும் கோவில்களாக இருக்கட்டும் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம முருகப்பெருமானை நாளைக்கு நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதங்கள் எங்களால் எடுக்க முடியல அப்படின்னாலும் சரி, ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுறப்ப நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி கேட்ட வரங்கள் எல்லாமே முருகன் அருளாலே கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முருகனுக்கான எத்தனையோ விரத நாட்கள், வழிபாடு நாட்கள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாட்களே கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த குமார சஷ்டி நாள் தான். இந்த நாளில் நம்ம நிச்சயமாக முருகனை வந்து வழிபட மறக்கவே கூடாதுங்க. உங்களால் முடிந்த ஒரு நேர அந்த விரதம், ரெண்டு நேர விரதம், அப்படி எளிமையான ஒரு உணவுகள் மட்டும் எடுத்துக்கிட்டு முருகனை வேண்டி நம்ம வழிபடுறப்ப நம்ம வாழ்க்கையில் வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த குமார சஷ்டியை சுப்பிரமணிய சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி ஆனந்த சுப்பிரமணிய பூஜை அப்படின்னு அழைப்பாங்க. ஆனந்தன் அப்படின்னா நாகம்னு அர்த்தம். சுப்புராயன் அப்படிங்கிற பெயரானது முருகனையும் நாகப்பாம்பையும் சேர்ந்து குறிப்பிடுகின்ற ஒரு பெயர். ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆயிருக்கு, எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, இது மாதிரி ஏதாவது ஒரு தோஷங்கள் எங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறவங்க இப்படி ஆனந்த சுப்பிரமணிய பூஜையை நம்ம வந்து நம்ம செஞ்சோன்னா, அதுவும் நாளைய தினம் அந்த குமார சஷ்டினால நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக மகப்பேறு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. முருகனை பாம்பு வடிவத்தில் நம்ம வழிபடலாம், அல்லது அந்த இணைந்த இந்த ரெண்டு பாம்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய முருகன், இல்லை பாம்பின் முடி மீது அமைந்த முருகன், இது மாதிரியான முருகனை வந்து நாளைய தினம் நம்ம வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய நாகதோஷங்கள், பிற தோஷங்கள் எல்லாமே நீங்கும். இந்த நாக சுப்பிரமணியருடைய வழிபாடு வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ரொம்ப அதிகமாக நமக்கு செய்வாங்க. இந்த வ இப்படிப்பட்ட அந்த ஒரு வடிவமானது, அதாவது நான் இந்த பாம்பும் அப்படி பின்னி பிணைஞ்சு அப்படி முருகனும் இருக்கக்கூடிய ஒரு வடிவம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் பார்க்கவே முடியாது.
இதற்கு நிகராக ரெண்டு தேவியருக்கு இடையில வந்து எழுந்திருக்கக்கூடிய அந்த முருகனை கூட நீங்கள் வழிபடலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இது மாதிரியான முருகன் கோவில் இருக்குன்னா தாராளமாக போய் வழிபடுங்க. இல்லாட்டி நம்முடைய என்ன முருகன் கோவில் இருக்கோ அந்த முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டி வழிபட்டாலே போதும், நிச்சயமாக முந்தி வந்து அருள் புரிபவன் முருகன். அதனால் முருகனுக்காக வேண்டி நீங்கள் அதுவும் குறிப்பாக குழந்தை பாக்கியத்துக்காக நாளை தினம் நீங்கள் வந்து மகாகந்த சஷ்டிக்கு யாரெல்லாம் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி விரதம் இருந்தீங்களோ அதே மாதிரி இந்த குமார சஷ்டிக்கும் நீங்கள் விரதம் இருந்து பாருங்க. முருகனே முந்தி வந்து உங்களுடைய வயிற்றில் குழந்தையாக பிறப்பான்கிற ஐதீகம் இருக்கு. அப்படி குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் இது மாதிரி விரதம் இருக்கிறோமா அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் மறக்காம நாளைக்கு ஏற்றக்கூடிய தீபம் சங்கு தீபம், அதாவது பாலாடை தீபம் சொல்லுவாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு இந்த பால் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சின்ன குட்டி சங்கில் அதுதான் அது. நம்ம உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஜை ஸ்டோர்ஸ் இல்லாட்டி வேறு ஏதாவது அந்த கடைகளில் நிச்சயமாக அந்த குட்டி சங்கு கிடைக்கும். அதை வச்சு அதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு முருகப்பெருமானை வந்து நம்ம வேண்டி வழிபடுறப்ப கண்டிப்பாக வந்து அடுத்த அந்த குமார சஷ்டிக்குள்ளே அந்த முருகனே வந்து குழந்தையாக பிறப்பான்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இது மாதிரி தீபங்கள் எங்களால் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க கூட முருகனுக்காக நீங்கள் நாளைக்கு வேண்டி விரதங்கள் இருந்து எளிமையான ஒரு நெய் தீப வழிபாடு கூட செஞ்சால் போதும். இப்போ கோவிலுக்கு போயிருக்கோம் நாங்கள் அப்படிங்கிறவங்க மறக்காமல் நாளைய தினம் கோவிலுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள், பால் கொடுக்கலாம், இந்த பஞ்சாமிர்தத்துக்கான பழங்கள் கொடுக்கலாம். குறிப்பாக இளநீர், தயிர், பால் இந்த மூன்று பொருட்களை நாளைய தினம் நம்ம வந்து சுவாமிக்கு நம்ம கொடுக்குறப்ப நம்ம என்ன வேண்டி வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நீங்கள் இன்றைக்கே கூட பிளான் பண்ணிவிட்டு உங்கள் கோவிலுக்கு எப்போ அபிஷேகம் பண்ணுவாங்கங்கிற அந்த ஒரு டைமிங்ஸையும் பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரியான பொருட்கள் என்னெல்லாம் தேவைப்படுதோ நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதோடு கூட நம்முடைய வீட்டிலே வந்து நிறைய பேர் வந்து வேல் வழிபாடுகள் பண்ணுவாங்க. அந்த வேலுக்கு வந்து இதே மாதிரி பால், இளநீ இது மாதிரி வச்சு அபிஷேகங்கள் பண்ணுறது. அப்படி எங்ககிட்ட வேல்லாம் இல்லைம்மா, வெறும் முருகன் படம் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த முருகனுக்கே வந்து ஒரே ஒரு டம்ளர் பால் வச்சு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க இது மாதிரியான விசேஷமான நாட்களை நம்ம சொல்லி முருகப்பெருமானை வழிபடுறோமோ, என்ன விஷயங்களுக்காக நீங்கள் வேண்டி கேட்குறீங்களோ, குடும்ப பிரச்சனை இல்லை குழந்தை பாக்கியத்துக்கு இல்லை வேறு ஏதாவது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாட்டி வாழ்க்கையில் நம்முடைய முன்னேற்றத்துக்கு, அப்படி எந்த விஷயமாக இருந்தாலுமே நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த குமார சஷ்டினால விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாட்டியும் சரி, நீங்கள் உங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு தீபம், நெய் தீபம் இல்லாட்டி வெற்றிலை தீபம், இப்படி நிறைய பேர் வந்து ஆறு வெற்றிலைகள் வச்சு ஆறு தீபங்கள் வச்சு நம்ம ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி அப்படி ஏற்றலாம். இல்லாட்டி ஒரே ஒரு விளக்கு மட்டும்தாம்மா நாங்கள் ஏற்ற முடியும் அப்படிங்கிறவங்க அந்த ஒரு தீபத்தை வந்து நெய் தீபமாக நம்ம ஏற்றிட்டு இப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை படிக்கிறப்ப கண்டிப்பாக வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்குங்க. அப்படிப்பட்ட மந்திரம் ஓம் நமோ பகவதி சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூத கண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. இந்த ஒரு மந்திரமானது வாழ்க்கையில் உங்களுக்கு பண கஷ்டம், மன கஷ்டம், பிள்ளை பிள்ளைங்களால் கஷ்டம், குடும்பத்தில் வேறு வெளியில் எங்கே எந்தவித கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா விதமான கஷ்டங்களையும் நமக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அதனால் நாளைய தினம் இந்த முருகனுடைய இந்த பாடலை மூன்று முறையோ ஆறு முறையோ இல்லை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க இருபத்தி ஏழு முறை படிக்கிறது கூட ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நாளைக்கு இந்த ஒரு பாடலை மட்டும் முருகன் முன்னாடி பாடி உங்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய விஷயங்கள் நீங்கள் முருகன் கிட்ட கேளுங்க. இந்த சக்தி வாய்ந்த நாளை யாருமே தவறப்படாதீங்க. நம்முடைய சேனலில் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்திருந்தோம். நவம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் முருகப்பெருமானுடைய அந்த வேண்டுதல்கள் நம்ம என்ன வச்சாலுமே இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாகவும் முருகப்பெருமானுடைய வாயிலாகவும் கண்டிப்பாக நடக்கும்னு. அதனால் இந்த சக்தி வாய்ந்த இந்த நாட்களில் நீங்கள் முருகன்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் வச்சு பாருங்க. நிச்சயம் அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம கேட்குறப்ப அதனுடைய பலன்கள் எல்லாம் ரெட்டிப்பாகி நம்ம வேண்டிய வரங்கள் உடனுக்குடனே ஏன் கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளாகவே முருகன் அருளாலே நமக்கு கிடைக்குங்க. நம்பிக்கையோடு இந்த வழிபாடுகளை செய்யுங்க. என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தான் நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் குமாராய நமக, ஓம் குமாராய நமக இந்த ஒரு மந்திரத்தை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நிச்சயம் குமரன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.